மார்ச் ஒன்பது ஞாயிற்றுக்கிழமை நள்ளிரவில் லண்டனின் ஈவென்டிம் அப்போலோ தியேட்டரில் இளையராஜா தனது முதல் மேற்கத்திய பாரம்பரிய சிம்பனியான வேலியன்ட் இசையை இசைத்தார். இந்த நிகழ்வில் இளையராஜாவுடன் லண்டனின் பிரபலமான ராயல் பில் ஹார்மோனிக் இசைக்குழுவும் இணைந்தது. இதன் மூலம் லண்டனில் இந்த சாதனையை நிகழ்த்திய ஆசியாவின் சினிமா துறையின் முதல் இசைக்கலைஞர் என்கிற பெருமையை பெற்றுள்ளார் இளையராஜா. மேற்கத்திய பாரம்பரிய இசையின் கூறுகளை திரைப்பட இசைக்காக பயன்படுத்திய முதல் இந்திய இசையமைப்பாளர்களில் இவரும் ஒருவர். அதேபோல தெற்காசியாவிலிருந்து முழுநீள சிம்பொனியை இயற்றிய முதல் இசையமைப்பாளர்களில் இவரும் ஒருவர். உலக அரங்கில் படைப்புகளை வழங்கும் போது உங்கள் உணர்வுகள் எப்படி இருந்தது என கேட்டபோது அவர் பதிலளித்தார். உங்களைப் போலவே நானும் மகிழ்ச்சியாகவும் பெருமையாகவும் இருக்கிறேன். இது எனது சாதனை மட்டுமல்ல, தேசத்தின் பெருமை. இன்கிரெடிபிள் இந்தியா என்று சொல்வது போல நான் இன்கிரெடிபிள் இளையராஜா. ஒன்பது மொழிகளில் ஆயிரத்துக்கு மேற்பட்ட படங்களுக்கு இசையமைத்துள்ள இளையராஜா லண்டனில் சிம்பொனி நிகழ்த்திய முதல் இந்தியர் என்கிற வரலாற்றை படைத்துள்ளார். வேலியன்ட் இசையமைப்பை வெறும் முப்பத்தைந்து நாட்களில் முடித்தார். அவர் புறப்படுவதற்கு முன்னதாக தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின், எம் பி திருமாவளவன், நடிகர் கமலஹாசன், சிவகார்த்திகேயன் உள்ளிட்ட பல முக்கிய நபர்கள் இளையராஜாவை அவரது இல்லத்தில் சந்தித்து வாழ்த்து தெரிவித்தனர்.